ரோகிணி நட்சத்திரம் குரு பெயர்ச்சி பலன்கள். அதாவது 1/5/2024 அன்று குரு பகவான் மேசராசியிலிருந்து உங்கள் ராசியாகிய ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியில தான் முழுமையாக இருக்குது. ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி மிக அற்புதமான குரு பெயர்ச்சி. நல்ல வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வாக்கும் உயர்வும் அடையக்கூடிய குரு பெயர்ச்சி. ஏன்னா ஜென்ம ராசிக்கு வரும்போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்ம குரு வனவாசம் அப்படிம்பாங்க. நான் அந்த வனவாசம் அப்படிங்கிறத உயர்வாக சொல்வேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, படிக்கக்கூடிய குழந்தைகள் உயர் படிப்புக்காக ஒரு ஹாஸ்டலில் போய் தங்கி படிக்கிறது அப்படிங்கிறது தான் வனவாசம். அப்போ நம்ம உயர்ந்த அந்தஸ்து போகிறதுக்கு, நல்ல படிக்கிறதுக்காக தான் நம்ம என்ன செய்கிறோம், வெளியூர் போகிறோம். அங்கே வந்து அம்மா அப்பாவுடைய சாப்பாடு கிடைக்காது. அங்கே வந்து ஹாஸ்டலில் உள்ள சாப்பாடை சாப்பிட்டு நம்ம வந்து உயர்ந்த அந்தஸ்து போகக்கூடிய ஒரு நிலை. அடுத்தால பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வெளிநாட்டு ஜாப்பு அல்லது வெளியூர் ஜாப்பு, வெளி மாநில ஜாப்புக்காக வீட்டை பிரிஞ்சு, வீட்டுடைய சூழ்நிலைகளை எல்லாம் பிரிஞ்சு நம்ம ஒரு வெளியே போகிறது தான் கானகம்னு சொல்கிறது. அப்போ வேலைக்காகவும் செல்வ செல்வாக்குக்காகவும் நம்ம போகிறோம். நம்ம பணம் சம்பாத்தியம் பண்ணுறதுக்காக போகிறோம். இதுதான் கானக வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறது. அதே போல் இன்றைக்கி வந்து பெண்கள் கூட கணவரை பிரிஞ்சு என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிநாடு வெளி மாநிலத்திலலாம் போய் வேலை பார்க்குறாங்க. இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. அப்படி ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உருவாகும். நீங்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல வேலையை வெளியூரில் தேடலாம், வெளி மாநிலத்தில் தேடலாம், வெளிநாட்டில் தேடலாம். சிலர் வந்து பிரயாணங்கள் மூலமாகவே நிறைய வந்து என்ன செய்வாங்க, ஒரு ஜாப் பார்ப்பாங்க அல்லது தொழில் பார்ப்பாங்க. அவங்களும் வீட்டை பிரிஞ்சு அங்கே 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 அவங்களுடைய பயணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி பயணங்கள் இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இருந்தாலும் ஜென்ம குரு என்ன செய்வார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ராசிலே வந்த குரு நமக்கு நல்ல சிறப்பான நிகழ்ச்சிகளை கொடுப்பார். அதாவது சுப நிகழ்ச்சிகளை கொடுப்பார். ஏன்னா சுப கிரகம். அப்போ திருமண யோகம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தை பாக்கிய யோகம்லாம் சூப்பராக இருக்கும். அதுக்கு தகுந்தால குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம். அப்படி பார்க்கக்கூடிய இடம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசியில் உட்கார்ந்து பஞ்சமம் என்று சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர், சார் 10 வருஷம் ஆச்சு, 12 வருஷம் ஆச்சு, நான் குழந்தை பாக்கியம் இல்லாமல் நாங்கள் கஷ்டப்படுறோம் தம்பதிகள் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த குரு பயிற்சி வருஷத்தில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. ஏன்னா ஒரு வருஷம் அந்த குரு பயிற்சி, அதுக்கான பரிகார பூஜை பண்ணியிருப்பீங்க, ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்திருப்பீங்க, அதெல்லாம் இப்போ அனுகூலமாகக்கூடிய காலம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் கேட்குறதுக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு, கேட்குறதுக்கு மட்டும் இல்லை, இந்த இதில் நமக்கு அந்த பிராப்தம் நமக்கு நிறைவாக சூப்பராக கிடைக்கும். அதான் பூர்வீக ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ பூர்வீக சொத்துக்கள்லாம் ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பூர்வீக சொத்துக்களை சகோதர சகோதரர்கள் இணைந்து பிரித்துக் கொள்வது ரொம்ப சூப்பராக அமைப்பு. தாய் தந்தையினுடைய பாசம், தாத்தா பாட்டியினுடைய பாசம், பூர்வீக சொந்தங்களுடைய பாசம் அற்புதமாக இருக்கும். உற்றார் உறவுகளுடைய அன்பு பாசம் எல்லாம் கிடைக்கும். பிரிந்த சொந்தங்கள் ஒன்றிணையக்கூடிய காலம்.
சார் பிரிஞ்சு போயிட்டாங்க, ரொம்ப காலமாக பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய, ஏன்னா இது பூர்வீக ஸ்தானம். அதே போல் நம்மளுடைய பூர்வீக கோயில், ஊர் கோயில்கள்லாம் போய் நல்லா போய் தரிசனம் பண்ணிட்டு வருவோம். அந்த கடவுளுடைய அனுகிரகமும் நமக்கு சூப்பராக கிடைக்கும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். 5ல் இருக்கிறனால குருமார்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இதுதான் குலதெய்வ ஸ்தானம். குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு கூட குலதெய்வத்தை தெரியக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் நமக்கு அற்புதமாக கிடைக்கக்கூடிய காலம் இந்த காலகட்டம். அடுத்தால குரு பகவான் 7வது பார்வையாக 7வது இடங்கிற திருமணஸ்தானத்தை பார்க்குறார். நல்ல வரன் கிடைக்கும், நல்ல மனைவி அமைவாங்க. பெண்களுக்கெல்லாம் நல்ல கணவர் அமைவாங்க. கணவர் மனைவி அதாவது திருமண பிராப்தங்கள்லாம் சூப்பராக இருக்கும். வரன் பார்க்கலாம், வரன் அமையும். இரு வீட்டாரும் பேசி முடிவெடுக்கலாம், நிச்சயார்த்தம் பண்ணலாம், கல்யாண மண்டபம் பார்க்கலாம், கல்யாணத்தை முடிக்கலாம். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி அதை சொல்லுவாங்க, வேலை நோக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிராப்தம் ரொம்ப சூப்பராக இருக்கும். குருவருளும் திருவருளும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கணவன் மனைவியுடைய அன்பு ஒற்றுமை இருக்கும். சிலர் வந்து கொஞ்சம் பிரச்சனை பண்ணி டைவர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போகிறவங்க கூட இப்போ 1 to 1 பேசுவாங்க. குடும்பத்தில் உள்ளவங்க பல உறவு உற்றார் உறவெல்லாம் பேசி பிரித்து விடுற ஸ்டேஜில் இருந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் அந்த கணவனும் மனைவியும் 1 to 1 பேசி நம்ம சேர்ந்து வாழ்வோம் அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். எல்லாத்தையும் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் மாற்றுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரது 7ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அதாவது உங்கள் மனைவி ஸ்தானத்தை பார்க்குறார். பெண்களாக இருந்தால் கணவன் ஸ்தானத்தை பார்க்குறார். அதே போல் இது நட்பு ஸ்தானம். நல்ல நட்புகள் கிடைக்கும், நல்ல நட்புகளுடைய உதவிகள் கிடைக்கும். நீங்கள் கூட்டு தொழில் ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஒரு பலரோடு இணைந்து ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி கூட்டு தொழில் பண்ணலாம். சில இடத்துல கணவனும் மனைவியும் இணைஞ்சு கூட்டு தொழில் பண்ணலாம். சார் அவங்க அதே மாதிரி என்னுடைய கணவருடைய தொழிலுக்கு நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், இல்லாட்டா நான் வேலை பார்த்துக்கிட்டே என் மனைவி ஒரு தொழில் பண்ணுவதற்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத அந்த 7ஆம் இடத்தை பார்க்குறாங்க. ஒரு சந்தோஷகரமான நாள். கூட்டு தொழில் மட்டுமல்ல, நம்ம கூட்டாக பிரயாணங்கள் பண்ணலாம். நண்பர்களோடு பிரயாணம் பண்ணலாம். இனிய பயணங்கள், சந்தோஷமான பயணங்கள், குதூகலமான பயணங்கள் அற்புதமாக அமையும். அதே மாதிரி குடும்பத்தோடு நம்ம பயணங்கள் பண்ணலாம். நிறைய இடங்களை பார்க்காத இடங்களெல்லாம் பார்க்கக்கூடிய அமைப்பு 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அற்புதம். அடுத்தால குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையாக 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். எல்லா பாக்கியமும் நிறைவாக கிடைக்கும். திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளுடைய கல்வி பாக்கியம், அவங்களுடைய திருமண பாக்கியம், அவங்களுடைய வளர்ச்சி பாக்கியம், இப்படி எல்லாம் கிடைக்கும். தந்தையினுடைய அன்பு பேரன்பு கிடைக்கும். தந்தையினுடைய சொத்துக்கள் நமக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு உண்டு. இல்லை சார் தந்தை வேலையை நமக்கு கிடைச்சிருக்கு, தந்தை தொழில் எனக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். இது பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இன்னொன்று குரு உபதேசஸ்தானம். ஒரு ஜோதிடம் படிக்கணுமா, நல்ல குரு கிடைப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த கலையை படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்களானோ அதில் சிறப்பான குரு அமைவாங்க. அது பாட்டாக இருக்கட்டும், பரதமாக இருக்கட்டும், ஓவியமாக இருக்கட்டும், எந்த கலையாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் படிக்கலாம். சார் எனக்கு ஏஜ் ஆகிட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. அதனால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆசிரியருடைய சப்போர்ட்டு, பெரியவருடைய சப்போர்ட்டு இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கு இந்த குரு பயிற்சியில் உண்டு. ஒரு சூப்பரான குரு பயிற்சி.
நல்ல மாணவர்கள் படிப்பாங்க, படிப்பில் சைன் பண்ணுவாங்க, நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க. நீட்டு தேர்வு, ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற நுழைவுத் தேர்வு இதுக்கெல்லாம் கூட படித்து அவங்க எடுப்பாங்க, அதில் வெற்றி பெறுவாங்க. அந்த வாய்ப்புகள் அவங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய காலம். ஒரு நல்ல உயர்ந்த படிப்பை படித்து உயர்ந்த அந்தஸ்து போகலாம், வெளிநாட்டில் போய் படிக்கலாம். அந்த அளவுக்கு குரு பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. ஒன்பதை குரு பார்த்தாச்சு அப்படின்னாச்சுன்னா நம்ம வந்து கடல் கடந்து போகலாம், வெளிநாடு போகலாம், வெளிமாநிலம் போகலாம் அப்படிங்கிற ஒரு விதியும் உண்டு. பல மொழிகளை கற்றுக்கொள்ளலாம். புதிய புதிய மொழிகளை கற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு இந்த காலகட்டத்தை நம்ம என்ன செய்யலாம், அற்புதமாக சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதம். பாகிஸ்தானத்தை பார்க்குறது, நம்ம ஒரு சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், அந்த மாதிரி முயற்சிகளை எடுக்கலாம். நீங்கள் எந்த விதமான ஒரு வேலையில் இருந்தாலும் அந்த வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் பாகிஸ்தானத்தை பார்க்கறதுனால. ஜென்மகுரு அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் இல்லை, பார்க்குற பார்வை அவ்வளோ விசேஷம். அடுத்தால பார்த்தீங்கன்னா தொழில் செய்கிறோம். எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலில் ஒரு முன்னேற்றம், நல்ல விற்பனைகள் நல்லாயிருக்கும், வரவுகள் நல்லாயிருக்கும், தொழிலாளர்களுடைய சப்போர்ட்டுகள் நல்லாயிருக்கும். நம்ம எந்தெந்த இடத்துல நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோமோ நமக்குன்னு ஒரு அந்தஸ்து இருக்கும், வாடிக்கையாளர்கிட்ட நம்ம மேலே ஒரு அன்பு இருக்கும். இப்படி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு குரு பயிற்சி உங்கள் ராசிக்கு வர்றாரு. எல்லாரும் ஜென்மகுரு வனவாசங்கிற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டே பேசுவாங்க. ஆனால் பார்த்த பார்வைக்கும் ஜென்மத்தில் குரு இருக்கிற புகழ், அந்தஸ்து, கீர்த்தி கிடைக்கும். உங்கள் ஜென்ம ராசியில் குரு வர்றதுனால ஆலங்குடி குரு பகவானை கண்டிப்பாக போய் தரிசனம் பண்ணிட்டுவாங்க. எங்கெல்லாம் குருச்சேத்திரம் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்களோ அங்கெல்லாம் போய் குருவை தரிசனம் பண்ணிட்டுவாங்க. உங்களுடைய குரு ஆசிரியர் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களை போய் வணங்கிட்டு வாங்க. இதெல்லாம் குருவுடைய அந்த உங்கள் ராசிக்கு வந்த குருவுடைய பலம். ரோஹிணி நட்சத்திரம் வியாழக்கிழமை கிருஷ்ண பரமாத்மாவை கும்பிடலாம், அவரை குருவாக நினச்சி கும்பிடலாம். கிருஷ்ணருடைய மந்திரங்கள் நீங்கள் பாராயணம் பண்ண பண்ண வாழ்க்கையில் சாதித்து காட்டக்கூடிய அமைப்பு உண்டு. வியாழக்கிழமை சாய்பாபா போன்ற சித்தர்களுடைய வழிபாடு செய்யலாம். நவகிரகத்தில் வடக்க பார்த்து இருப்பவர் தான் குரு பகவான். அவர் என்ன செய்வார், யானை வாகனத்தில் இருப்பார். அவரை என்ன செய்வார், கொண்டக்கடலை மாலை போட்டு மஞ்சள் வஸ்திரம் கட்டி வியாழக்கிழமை வியாழக்கிழமை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பங்கள் ஏற்படும். குருவருளும் திருவருளும் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி. தெய்வீகம் Marimuthu 9842521669. இதனுடைய செல் நம்பர், இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் நான் ஜோதிடம் கேட்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் டேட்டா பற்றி பிளேஸ் ஆஃப் டைம் ஆஃப் name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.